கார்த்தி ரேவதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரேவதி வந்து பாட்டிக்கிட்ட இருந்து நகையை வாங்கிட்டு வந்தனால சாமுண்டீஸ்வரி வந்து ரேவதியை போட்டு பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ ரேவதி வந்து சொல்கிறாங்க, அம்மா நான் என்னமோ தப்பு பண்ணின மாதிரிலாம் நீங்கள் திட்டிகிட்டு இருக்கிறீங்க, நான் என்ன தப்புமா பண்ணினேன்? அதே மாதிரிக்கு பாட்டி என்ன பண்ணாங்க, அவங்க வந்து பரம்பரை நகையை தானே நம்மளுக்கு போட்டுக்கிறதுக்காக நம்ம தந்தாங்க, இதில் என்னம்மா தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லவும் உடனே சந்திரகலா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாத்தியாக்கா ரேவதி உன்னையே எதிர்த்து பேசிட்டு இருக்கிற அப்படிங்கவும் உடனே வந்து சாமுண்டீஸ்வரி சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாரு ரேவதி, நீ பேசுறது ஒன்றும் சரியில்லை, எங்கள் அம்மாவோட நிலைமைக்கு அந்த கிழவியும் அந்த கிழவனும் தான் காரணம். ஆனால் நீ என்னன்னா வந்து இப்போ வர வர உன் பாட்டி மேலே ரொம்ப தான் வந்து அவங்களுக்காக பறிஞ்சு பேசிகிட்டு இருக்கிற, இது எனக்கு சுத்தமாக பிடிக்கல பார்த்துக்கோ அப்படிங்கவும், இங்கே பாருங்கம்மா பாட்டி வந்து ஆசையாக அந்த நகையை கொடுத்துருக்குறாங்க, கோயில் கும்பாபிஷேகத்துக்கு போட்டுட்டு வர சொல்லி, நீங்கள் ஏமா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், இங்கே பாரு ரேவதி திரும்ப திரும்ப அதையே பேசிட்டு இருக்காது அப்படிங்கவும் இப்போ ராஜராஜன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமாம் சாமுண்டீஸ்வரி, அம்மா எவ்வளோ ஆசைப்பட்டு நகையை கொடுத்துருக்குறாங்க, நீ ஏன் அப்படிலாம் பண்ணுற அப்படிங்கும்போது, இங்கே பாருங்க இதுக்கு மேலே எதுவும் பேசாதீங்க, அந்த நகையை தான் நானே கொண்டு போய் அவன் மூஞ்சில வந்து விட்டு எரிஞ்சிட்டு வார அப்படிங்கவும் அப்போ ரேவதி வந்து தடுக்கிறாங்க. அம்மா நகை உங்களுக்கு வேண்டான்னு சொல்லிட்டீங்களா, நானே பாட்டிக்கிட்ட கொண்டு கொடுத்துட்டு வர அப்படிங்கும்போது, இல்லை இல்லை நீ கொடுத்தேன்னா அப்புறமா வந்து இந்த கிழவி திரும்பவும் வேற ஏதாவது சொல்லும், ஆனால் நான் வந்து கிழவிக்கு கொடுக்குற விதத்தில் கொடுத்தாதான் அந்த கிழவி இனிமேல் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணாது அப்படிங்கவும் அப்போ ரேவதி வந்து தடுக்கிறாங்க. அம்மா இப்படிலாம் பண்ணிடாதீங்கம்மா, பாட்டி வந்து எவ்வளோ ஆசைப்பட்டு அந்த நகையை வந்து வச்சுருந்தாங்க, நான் தான் வந்து வாங்கிட்டு வந்தேன், நீங்கள் வந்து திட்டுறதா இருந்தால் என்ன கூட திட்டிக்கிடுங்கம்மா, ஆனால் பாட்டி எதுவும் சொல்லாதீங்கம்மா அப்படிங்கும்போது, இங்கே பாரு ரேவதி, நீ இப்படி கிழவிக்காக நீ வந்து இப்படி பறிஞ்சு பேசுகிறத பார்க்கும்போது எனக்கு இன்னும் வந்து கோபம் கூடுதலாக வந்துட்டு இருக்குது, அதனால அந்த நகையை கொண்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எடுத்துகிட்டு போகவும் ரேவதி வந்து கண்கலங்கி அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ அம்மா வேறு இப்படி போகிறாங்களே, இப்போ என்ன நடக்க போதோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அடுத்துங்க பார்த்தோம்னா பாட்டியை தான் காட்டுறாங்க. பாட்டி வந்து அங்கே இருக்கவும் அப்போ வந்து அவங்க வீட்டில் வேலை செய்கிறாங்களா அந்த அம்மா வந்து பார்த்தோம்னா அவங்களுக்காக ஜூஸ் கொடுக்குறாங்க. என்ன லட்சுமி எப்போ பார்த்தாலும் ஏதாவது சாப்பிட தந்துக்கிட்டே இருக்கிறீ அப்படிங்கும்போது, எங்கே பாருங்க பாட்டியம்மா, உங்களுக்காக வந்து உங்கள் பேரனும் பேத்தியும் வந்து இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து அடிக்கடி ஜூஸு பழங்கள்லாம் கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க, அதனால தான் நான் கொடுக்குறேன், இப்போ நீங்கள் சாப்பிடலைன்னா அதுக்கப்புறமா நம்ம அவங்ககிட்ட நான் ஃபோன் பண்ணி நான் சொல்ல வேண்டியது இருக்கும் அப்படிங்கவும், என்னடி என்னையே மிரட்டிட்டு இருக்கிறேன் அப்படிங்கும்போது, ஆமாம்மா நீங்கள் இது குடிக்கலன்னா நான் கண்டிப்பாக சொல்லிடுவேன் அப்படிங்கவும், அதெல்லாம் சொல்லிடாத, அப்புறமா என் பேரன் வந்து என் மேலே இருக்கிற பாசத்தில் ஓடோடி வந்துருவான், அதை தான் சொல்லிட்டு அந்த ஜூஸை வாங்கி குடிச்சிட்டு இருக்கவும் அப்போ தீபாவளி இதை பார்த்துட்டு இருக்கிறாங்க. பாட்டிக்கு தான் வந்து பேரன் மேலே எவ்வளோ பாசமாக இருக்கிறாங்க. அதே மாதிரிக்கு பாட்டிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா உடனே வந்து கார்த்தியும் ரேவதியும் அவங்களும் ஓடோடி வந்துருந்தாங்க. உண்மையில சொல்ல போனாக்கி இந்த குடும்பத்தில் வந்து ஒருத்தருக்கும் ஒருத்தர் எவ்வளோ வந்து ஒற்றுமையாக இருந்துட்டு இருக்கிறாங்க, இவங்களை போய் நான் மாட்டி விடுறதுக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டு தீபாவளி வந்து அவங்க ரொம்பவே யோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. கார்த்தியை வந்து நம்ம சாமுண்டீஸ்வரி கிட்ட நம்ம சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தீபாவதி வந்து நினைக்கிறோம். அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து அவங்க பாட்டி வந்து தான் அவங்க ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கும்போது உடனே சாமுண்டீஸ்வரி வந்து ஏ கிளவி அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் கொடுக்குறாங்க. உடனே என்னது இது சாமுண்டீஸ்வரி குரல் மாதிரிக்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து வெளியே வரவும் அப்போ சாமுண்டீஸ்வரி தான் நிற்கிறாங்க. என்ன சாமுண்டீஸ்வரி இங்கே வந்திருக்கிற, வீட்டுக்குள்ளவா அப்படிங்கும்போது, என்ன உன் வீட்டில் நான் விருந்து சாப்பிட வருவேன்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கிறியா, நகையெல்லாம் கொடுத்தேன்னா நான் உன் வீட்டுக்கு வந்துடுவேன், உனக்கு மருமகள் ஆயிடுவேன், நீ வந்து பண்ணினதெல்லாம் நான் மன்னிச்சிருவேன் நினச்சிக்கிட்டியா, அது ஒரு காலமும் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு நகையை தூக்கி அப்படியே வீசி எறிகிறாங்க. இதை பார்த்ததுமே பாட்டி வந்து அப்படியே கண்கலங்கி நின்றுட்டு இருக்கிறாங்க. ஏன் சாமுண்டீஸ்வரி இப்படிலாம் நீ பண்ணிட்டு இருக்கிற, பழசையே இப்படி நினச்சி பண்ணிட்டு இருக்கிறியே, நான் சொல்றது கேளு அப்படிங்கும்போது நீ எதுவும் சொல்ல வேண்டாம், ஆனால் நீ இப்படிலாம் நீ பண்ணுறதை பார்த்தாக்கி எனக்கு உன் மேலே வந்து கொஞ்சம் கூட வந்து ஈவிரக்கமே வராது, சொல்ல போனாக்கி உன் மேலே இன்னும் வந்து கூடுதல் வந்து கோவம் தான் வந்துக்கிட்டு இருக்குது, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என் பொண்ணுக்கிட்ட இந்த மாதிரிலாம் நகையை கொடுத்து அனுப்பியிருப்ப, அவன் தான் புரிஞ்சுக்காம வந்து சின்ன பொண்ணு வாங்கிட்டு வந்துட்டானா நீயும் வந்து இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்கிறீங்க, என்ன நகையெல்லாம் கொடுத்துட்டேன்னா உன் காலில் வந்து விழுந்துருவேன்னு சொல்லி நினச்சிக்கிட்டியா, அது ஒரு காலமும் நடக்காது, நான் சாமுண்டிஸ்வரியாக்கும் இனிமேல இந்த மாதிரிக்கு ஏதாவது கொடுத்து அனுப்புறேன்னு சொல்லிட்டு ஏதாவது பண்ணணும்னு வச்சுக்கோங்க, என்ன நடக்கும்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி கோவத்தோட அந்த நகையை தூக்கி வீசிட்டு போறதை பார்த்துட்டு பாட்டி வந்து இவன் ஏன் தான் இப்படிலாம் இருக்கிறாளோ தெரியல, நம்மளை கொஞ்சம் கூட புரிஞ்சிக்கவே மாட்டுக்கிறாள் அப்படின்னு சொல்லி கண் கலங்குறாங்க. சரி லட்சுமி அந்த நகையெல்லாம் நீ எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லவும் உடனே நகையெல்லாம் எடுத்துட்டு வராங்க. அப்போ வந்து பாட்டி வந்து அவங்க அழுதுகிட்டே இருக்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி நம்மளை வந்து கொஞ்சம் கூட மன்னிக்கவே மாட்டுக்கிறாள், வர வர அவளுடைய கோபம் கூடுதலாக தானே போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி வீட்டுக்கு வராங்க. அப்போ ரேவதி வந்து கார்த்திகிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க, இப்படி அம்மா பண்ணிட்டாங்க அப்படின்னு. அப்போ கார்த்தி வந்து சொல்கிறாங்க, அத்தை வந்து ரொம்ப நல்லவங்க தான், ஆனால் வந்து பாட்டி விஷயத்தை தவிர அவங்க எல்லாருக்கும் நிறைய உதவி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது மட்டுமா யாருக்கு என்ன வேணாலும் கேட்டாலும் செய்கிறாங்க, மற்றபடி வந்து யாருக்கு என்ன உதவினாலும் மொதல் ஆளாக போய் நின்றுட்டு இருக்கிறாங்க, எல்லா விதத்துலேயும் அவங்க நல்லவங்களாக தான் இருக்கிறாங்க. ஆனால் பாட்டி விஷயத்தில் மட்டும் அவங்க கொஞ்சம் கூட மன்னிக்கவே மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிக்கிட்டு கார்த்தியும் வந்து சாமுண்டீஸ்வரி பற்றி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ ரேவதி சொல்கிறாங்க, எனக்கு அது மட்டும் எனக்கு கவலை இல்லை, நாளைக்கு கோவில் கும்பாபிஷேகம் என்ன நடக்க போதோ தெரியல, அதை நினச்சாலே எனக்கு ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குது அப்படிங்கும் போது அப்போ வந்து கார்த்தி சொல்கிறாங்க, நாளைக்கு கோவில் கும்பாபிஷேகத்தில் நான் எல்லா உண்மையும் நான் சொல்லிட போகிறேன், அதுக்கு பிறகு அத்தை என்ன முடிவெடுத்தாலும் சரிதான், அதுக்கு நான் கட்டுப்பட்டு தான் ஆகுவேன் அப்படிங்கும்போது எங்கள் பாரு கார்த்தி நான் சொல்கிறது கேளு அப்படிங்கவும் அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, அங்கே பாரு ரேவதி, யார் என்ன சொன்னாலும் சரிதான், என் முடிவில் எந்த வித மாற்றமும் கிடையாது அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து ரேவதி வந்து நினைக்கிறாங்க, நம்மளுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சுது, அதுக்கப்புறமா வந்து நான் ஒன்று புரிஞ்சுக்காமல் இருந்தேன், ஆனால் இப்போ நான் வந்து உன் மேலே நான் உயிராகவே இருந்துக்கிட்டு இருக்கிறேன், அதுக்கப்புறம் நம்மளுக்கு 2 குழந்தை பிறக்கணும்னு சொல்லிக்கிட்டு என் வாழ்க்கையை வந்து எந்த அளவுக்கு வந்து வாழணும்னு சொல்லி நான் ஆசைப்பட்டுட்டு இருக்கிறேன். ஆனால் இப்போ என்னென்னா வந்து கார்த்தி இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாரு, கண்டிப்பாக வந்து அம்மா இதை கேட்டதுமே வந்து கார்த்தியை வீட்டை விட்டு அனுப்பி விட்டுருவாங்க, அது நினச்சாலே வந்து எனக்கு பயமாக இருக்குது, நாளைக்கு கோயில் கும்பாபிஷேகத்தில் என்னெல்லாம் நடக்க போதோ தெரியலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரேவதி வந்து அவங்க ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா பாட்டி வந்து கார்த்திக்கு ஃபோன் பண்ணுறாங்க, என்னய்யா எல்லாரும் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு கிளம்பிட்டீங்களான்னு சொல்லி கேட்கும்போது ஆமாம் பாட்டி எல்லாரும் கிளம்பிட்டோம் அப்படிங்கிறாங்க. உங்கள் அத்தை வாராளான்னு சொல்லி கேட்கும்போது இல்லை பாட்டி அத்தை வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கவும், என்ன கார்த்தி நீ இப்படி பேசிகிட்டு இருக்கிற, உங்கள் அத்தை வரணும்ல, எப்படியாவது உங்கள் அத்தையும் மாமாவும் அதாவது ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அவங்க கையால் தான் வந்து இந்த கோயில் கும்பாபிஷேக கலசத்தில் வந்து அவங்க தண்ணி ஊற்றணும், அதுக்கு உங்கள் மாமா மட்டும் தனியாக பண்ணக்கூடாது, உங்கள் அத்தையும் சேர்ந்து தான் பண்ணணும், அவளை எப்படியாவது நீ அழைச்சிட்டு வந்துடணும் அப்படிங்கும்போது பாட்டி நான் எவ்வளோ சொல்லிட்டேன் ஆனால் அத்தை கேட்க மாட்டேக்காங்களே அப்படிங்கும்போது நீ தான் ஏன் எப்படியாவது உங்கள் அத்தையிட்ட சொல்லி கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லவும் கார்த்தி சரிதான் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பாட்டி வந்து சாமி கிட்ட வேண்டிட்டு இருக்கிறாங்க. எப்படியாவது என் மருமகளோட மனசை மாற்றி கோயில் கும்பாபிஷேகத்துக்கு வந்து வரவழைச்சிடணும் கடவுளே அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து வேண்டிக்கிட்டு இருக்கவும், அடுத்து அங்கே பார்த்தோம்னா கோயில் கும்பாபிஷேகத்துக்கு ஊர் ஜனங்க எல்லாருமே வந்துட்டு இருக்கிறாங்க. எப்படியோ பாட்டி ஆசைப்பட்ட மாதிரிக்கே அவங்க பேரன் வந்து கோயில் கும்பாபிஷேகத்தை வந்து தடபுலா வந்து நடத்திட்டு இருக்கிறாரு. உண்மையிலேயே அவர் மட்டும் இந்த வேலையில இறங்கலைன்னா கோயில் கும்பாபிஷேகம் நடந்திருக்கவே செய்யாது. 25 வருஷத்துக்கு அப்புறமா இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடக்க போகுது. இது எல்லா பெருமையும் வந்து பாட்டியோட பேரனுக்கு தான் போய் சேரும் அப்படின்னு கார்த்தி பற்றி இந்த ஊர் ஜனங்க அவ்வளோ ரொம்பவே பெருமையாக பேசிட்டு இருக்கிறாங்க. எங்கே பார்த்தோம்னா வந்து கோயில் கும்பாபிஷேகம் போகிறதுக்காக எல்லாருமே கிளம்பி வரவும் அப்போ சாமுண்டீஸ்வரி மட்டும் பேசாமல் உட்காந்துருக்குறாங்க. அப்போ வந்து கார்த்தி சொல்கிறாங்க, அத்தை நாங்கள் எல்லாரும் போகிறோம்னா நீங்களும் வாங்க அப்படிங்கும்போது, இல்லை மாப்பிள்ள என்னை மன்னிச்சிருங்க நான் வரல அப்படிங்கிறாங்க. என்னத்தை அந்த ஊர்க்காரங்களுக்காக நீங்கள் கண்டிப்பாக வந்து தான் தீரணும். ஏன்னா இப்போ நீங்கள் வந்து ஒரு தலைவர் பொறுப்பில் இருந்துட்டு இருக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது நீங்களே வரலைன்னா எப்படி ஆகும் அப்படின்னு ஆளாளுக்கு ஒன்று ஒன்று பேச ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க பேச்சுக்கு நம்ம இடம் கொடுக்கலாமா? அது மட்டும் இல்லாமல் இந்த சிவனாண்டி வந்து எப்பண்டா வந்து அதாவது இந்த மாதிரிலாம் ஒரு பிரச்சனை வரும்னு சொல்லி காத்துட்டு இருக்கிறான், அவன் பேச்சுக்கு நீங்கள் இடம் கொடுத்துறாதீங்க அப்படிங்கவும் உடனே வந்து சாமுண்டீஸ்வரியும் வந்து யோசனை பண்ணுறாங்க. அப்போ சந்திரகலா வந்து தடுக்கிறாங்க. இங்கே பாருக்கா, இவன் இப்படி தான் வந்து ஏதாவது ஒன்று பேசி உன் மனசை கலைக்க பாப்பா, நீ ஒன்றும் போகாத அப்படிங்கும்போது உடனே சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, இல்லை சந்திரா மாப்பிள்ளை சொல்லுது கூட கரெக்டு தான், சரி மாப்பிள்ளை நான் வாரேன் அப்படிங்கவும் குடும்பத்தில் உள்ள அவ்வளோ சந்தோஷப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி வந்து பாட்டி கிட்ட ஃபோன் பண்றாங்க. பாட்டி அத்தை வர சம்மதிச்சிட்டாங்க அப்படிங்கவும் இது கெட்டதுமே வந்து பாட்டி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கோயில் கும்பாபிஷேகத்துக்காக எல்லாருமே வந்து அங்கே வந்துருந்தாங்க. கார்த்தி அப்புறமா ராஜராஜன் சாமுண்டீஸ்வரி அவங்க பசங்கன்னு எல்லாருமே அவங்க வந்துடவும் அப்போ சந்திரகலா வந்து நினைக்கிறாங்க, இந்த கோயில் கும்பாபிஷேகத்துல கண்டிப்பா வந்து ஒரு பிரச்சனை ஏற்படுத்தணும், இதோட இந்த குடும்பம் வந்து ரெண்டாயிரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ சிவனாண்டி கிட்ட போனை பண்ணி இந்த மாதிரிக்கு சொல்லவும் சிவனாண்டி நீ கவலைப்படாத அப்படிங்கிறாங்க. கண்டிப்பா வந்து கோவில் கும்பாபிஷேகம் முடிக்கட்டும், அதுக்குள்ளேயும் பாரு என்னெல்லாம் நடக்குன்னு பாரு அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க வந்து பாட்டி வந்து கார்த்தியை கூப்பிடுறாங்க. அங்கே பாரியா, உன்னாலதான் இன்னைக்கு கோயில் கும்பாபிஷேகமே நடக்க போகுது, எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா, நான் சொன்ன ஒரு வார்த்தைக்காக நீ எவ்வளவு தூரம் வந்து கஷ்டப்பட்டிருக்குன்னு எனக்கு தெரியும், அந்த எல்லா புண்ணியமும் உனக்கு தாயா கிடைக்கும் அப்படிங்கும்போது என்ன பாட்டி இப்படிலாம் நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க, அப்படிலாம் ஒன்றும் சொல்லாதீங்க அப்படிங்கவும் அடுத்து பார்த்தோம்னா வந்து ரேவதி தான் காட்டுறாங்க. ரேவதி வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கவும், என்னம்மா எதுக்காக இப்படி தனியா நின்று கண்கலங்கிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, இல்ல பாட்டி கோவில் கும்பாபிஷேகம் முடியறதுன்னு நினைச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்குது, ஆனா முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து இவர் அம்மா கிட்ட உண்மையை போட்டு உடைக்க போறாரு, அது நினைச்சாலே எனக்கு கவலையா இருக்கு அப்படிங்கவும், கண்டிப்பா பாரு உங்க அம்மா வந்து தப்பான முடிவு எடுக்க மாட்டா, கார்த்தியை நிச்சயமா ஏத்துப்பா, இந்த ஆத்தா வந்து கண்டிப்பா வந்து உங்க ரெண்டரையும் வந்து சேர்த்து வைக்கிறதுக்கு தான் உதவி பண்ணுவா அப்படின்னு பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்ப ரேவதி சொல்றாங்க, பாட்டி நீங்க சொன்ன மாதிரிக்கு நடக்குமா பாட்டி அப்படிங்கும்போது கண்டிப்பா நடக்குமா, ஏன்னா கார்த்தி வந்து இந்த கோயில் கும்பாபிஷேகத்தை நடத்தி வைக்கிறதுக்காக அவன் அவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டிருக்கிறான், அதனால அந்த ஆத்தா அவனை கைவிட மாட்டாமா, உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைப்பா, அதுவும் வந்து சாமுண்டீஸ்வரியே வந்து கார்த்தியை வந்து ஏத்துக்கிற மாதிரிக்கு அந்த ஆத்தா வாய்ப்பா பாரு அப்படிங்கிறாங்க. கோயில் கும்பாபிஷேகம்லாம் நல்லபடியா முடிஞ்சிருது. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட உண்மையை சொல்றதுக்காக வரவோ குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே அங்கே இருக்கிறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து உண்மையை சொல்றதுக்காக வராங்க.
அடுத்தது பார்த்தோம்னா ரேவதி என்ன நடக்க போகுதுன்ட்டு அவளோட இருக்கவும், அடுத்ததான் என்ன மாதிரிக்கு இந்த கதையை கொண்டுட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் அவளோட இருக்கலாம்.